வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator sales இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். வண்டி பார்த்திங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எட்நூறு மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா நாமக்கல் நம்பருங்க, டிஎன் எண்பத்தெட்டு நாமக்கல் நம்பர். வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஹூக் பெட் மட்டும் இல்லைங்க. வண்டியில் டாப்பு பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க, டியூல் பிடி வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்ரு, பேலரு எல்லா பர்ஃபார்மன்ஸுக்குமே வண்டியை பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ரொட்டவேட்ரு பர்ஃபார்மன்ஸு, ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு, டெய்லருக்கு வண்டி பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். டெய்லர், ரொட்டவேட்ரு, பிடிஓ பர்ஃபார்மன்ஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஜாண்டீர் நல்லா இருக்குங்க. தேவை இருக்குது நண்பர்கள், இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனருங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியினுடைய ரேட் டீட்டெயில்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போங்க. நேரில் போய்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போயிட்டு வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது டிராக்டராக சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேவை இருக்கிற நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.